அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 2400 ரூபாய்க்கு, மேக்ஸிமம் ப்ரைஸ் 2475. அப்போ 24 ரூபாயிலேருந்து ஒரு 25 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்து ராஜஸ்தான் மாநிலத்தில் ஹிண்டாவுன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 2430 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 2461. 24 ரூபாயிலேருந்து 24 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தான் மாநிலத்தில் சங்காரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 2525 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 2530. அப்போ 25 ரூபாயிலேருந்து ஒரு 26 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசில் ஜலாவுன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 2440 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 2400.